முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி மெய்வருத்த கூலி தரும் என்ற பழமொழி இணங்க உங்களுக்கு சில கருத்துக்களை நான் சொல்லப் போகிறேன். முயற்சி திருவினையாக்கும். நாம் பொதுவாக பலர் ஒருவர் இருவர் அல்ல, பலர் அவர்கள் கடவுளிடம், முக்கியமாக திருப்பதி, பழனி இது போன்ற பல கோயில்களுக்கு சென்று அவர்கள் வேண்டிக் கொள்வார்கள். திருமணஞ்சேரி என்ற ஒரு இடம் மயிலாடுதுறைக்கு அருகாமையில் இருக்கிறது. கல்யாண பெருமாள் கோயில் என்ற ஒரு கோயில் இருக்கிறது. இந்த போன்ற கோயில்களில் சென்று அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். என் மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமணம் நடந்துவிட்டால் நான் இந்த கோவிலுக்கு சென்று 108 தேங்காய் உடைப்பேன், இல்லது எல்லோருக்கும் அன்னதானம் செய்வேன், இல்லது கோயிலுக்கு நன்கொடையாக 1,00,000 ரூபாய் தருவேன் என்றெல்லாம் அவர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த பதிவே. இப்படி அவர்கள் வேண்டிக் கொள்வதால் அவர்கள் விருப்பம் நிறைவேறுமா? அந்த கோவில் நிறைவேற்றுமா? அல்ல அங்கே இருக்கக்கூடிய சாமி சிலை, சிலை என்று தான் சொல்வேன், அது நிறைவேற்றுமா? நிச்சயமாக நிறைவேற்றாது. அதனால்தான் முயற்சி எடுத்தால் எந்த காரியமும் வெற்றியை கொண்டு வரும். அதனால்தான் முயற்சி திருவினையாக்கம், ஒரு நன்மையை தரும் என்பதுதான் அதனுடைய பொருள். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படி என்றால் முயற்சி எடுப்பவர்கள் தோல்வியை அடைய மாட்டார்கள் என்பதுதான். எனவே இந்த வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்று ஒரு குறளையும் இதற்கு முன்பு ஒரு காணொளி செய்தேன். அது எதற்கு என்றால் இதுதான், போய் வேண்டுதல், இது செய்தால் கடவுளிடம் போய் வேண்டுதல் கொடுவது, அது செய்தால் நான் அதற்கு பதிலாக இதை தருவேன், அது லஞ்சம்தான். அது கடவுளுக்கு நாம் தருகின்ற ஒரு லஞ்சம்தான்.
அப்படி செய்வது சரியா என்று யோசிக்க வேண்டும். ஏன் அப்படி நாம் அதை வேண்டிக் கொள்ள வேண்டும்? ஏன் முயற்சி செய்தால் நடக்காதா? அதுபோல பள்ளிக்கு போபவர்கள் அதுவும் இந்த தேர்வு நேரத்தில் போய் கோயிலுக்கு சென்று வேண்டிக் கொள்வார்கள். நான் பரீட்சையில் பாஸ் ஆக வேண்டும், நல்ல மார்க் வாங்க வேண்டும் என்றெல்லாம் நான் பார்க்கிறேன். நெற்றியில் விபூதி வைத்துக் கொள்வார்கள், நமஸ்காரம் செய்து கொள்வார்கள். இதெல்லாம் வாழ்க்கையில் வெற்றியை தருமா என்பது சிந்திக்க வேண்டும். அப்படியெல்லாம் குழந்தைகளுக்கு, மாணாக்கர்களுக்கு, மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் கூட கூடாது. நீ நன்றாக படித்தால் நீ பாஸ் பண்ணுவாய், வெற்றி அடைவாய், நல்ல முயற்சி எடு, ஞாபக சக்தியை வளர்த்துக்கொள் என்று சொன்னால் அந்த மாணாக்கர்கள் அல்லது மாணவிகள் அவர்கள் முயல்வார்கள். எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டியதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். திரும்ப திரும்ப அதை படிக்க வேண்டும், எழுதி பார்க்க வேண்டும். மாணவர்களுக்குத்தான் இந்த அறிவுரை. அதுபோல எந்த காரியத்தை நாம் எடுத்தாலும் அந்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டும், சில அறிவுரைகளை ஏற்றுக்கொண்டு எப்படி எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று தெரிந்து அந்த காரியத்தை நாம் ஈடுபட்டால் நிச்சயமாக அது எந்த காரியமாக இருந்தாலும் வெற்றியடையும். உதாரணமாக, அரபு நாடுக்கு வேலைக்கு செல்ல வேண்டும், எனக்கு வெல்டிங் தெரியும் என்றால் வேலைக்கு போய்விட முடியுமா என்றால் முடியாது. அதற்கு என்ன வேண்டும்? அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வேண்டும், பாஸ்போர்ட் வேண்டும், எங்கே வேலை வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கே ஏதாவது விளம்பரம் வந்தால் அங்கே சென்று நேரில் சென்று அவர்கள் ஏதாவது நேர்காணல் செய்தால் அவரிடம் சொல்லி இந்த சர்டிஃபிகேட் எல்லாவற்றையும் காமித்தால், ஓ, இவர் படித்திருக்கிறார், இவருக்கு ஒரு 20 வருடம் அனுபவம் இருக்கிறது, இல்லை 10 வருடம் அனுபவம் இருக்கிறது, இல்லை குறைவான அனுபவம் தான் இருக்கிறது என்று அனுபவத்தின் அடிப்படையில், அவருடைய திறமையின் அடிப்படையில் அவருக்கு அந்த வேலை கிடைக்கும். அரபு நாடுகளுக்கு செல்ல முடியும். அப்படித்தான் நான் சிங்கப்பூருக்கு சென்று வந்தேன், குவைத் நாட்டுக்கு சென்று வந்தேன். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், முயற்சி, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்பதற்கு இது ஒரு சான்று. எனவே நண்பர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு முயற்சி எடுப்பதை பற்றி சொல்லிக் கொடுங்கள். எந்த வழியில் அவர்கள் வெற்றியை அடைய முடியும் என்பதை விளக்கிச் சொல்லுங்கள். கோயிலுக்கு செல்வது சரி, ஓகே, அதனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்குமா என்பதையும் சொல்லித்தர வேண்டும். வெறும் கோயிலுக்கு சென்று வழிபடுவதால் மட்டும் வெற்றி கிடைக்காது.
ஆதலினால் முயற்சி எடுக்க வேண்டும். அதற்காக என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் ஆராய்ந்து தெரிந்து நாம் அந்த காரியத்தில் ஈடுபடும் பொழுது நமக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.